ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த கலியுகம் அழிய போகுது அப்படின்னு சொல்கிறாங்க, அழிவை நோக்கி போயிட்டுருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது விஷ்ணுவோட 10வதாக அவதாரம் இந்த கல்கி அவதாரம் தான் இந்த பிரபஞ்சம் அழியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பிரபஞ்சம் எப்போ அழியுது, எப்படி அழியும், எப்படி அழிய போகுது, இதுக்குண்டான ஆரம்பம் நடந்துக்கிட்டு இருக்கா, இப்படி பல இது இருக்குது. கல்கி அவதாரம் கல்கி 10வது அவதாரத்தை எடுத்துட்டாரு, அதனால தான் இந்த பிரபஞ்சத்தில் இவ்வளோ மாற்றங்கள் நடக்குது. இந்த சுனாமி வந்தது, வெளிநாடுகளில் ஒவ்வொரு கண்ட்ரிக்கும் போர் நடக்கிறது, மக்கள்கிட்ட இருக்க பணங்களை மேலே இருக்கிறவங்க கொள்ளடிக்கிறது, இந்த எதிர்மறையான ஒரு ஆற்றல் இந்த கல்கி அவதாரத்தில் தான் நடக்கும் அப்படின்னு சொல்லி பல நூல்களில் சொல்லியிருக்காங்க. இயற்கை சீற்றம், இயற்கை மாற்றம் இப்படின்னு சொல்லி பல சொல்லிக்கிட்டே போகலாம். இன்னைக்கு இந்த பிரபஞ்சத்தில் இன்னைக்கு நடந்துக்கிட்டு இருக்கிறத பார்த்தா கல்கி தன்னோட 10வது அவதாரத்தை எடுத்துட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா மற்றவரோட சொத்துக்கு ஆசைப்படுறது, இந்த தர்மம் நியாயம் இதெல்லாம் நிலை கொள்ளாமல், அதாவது ஒரு நியாயப்படி தர்மப்படி எந்த ஒரு மனிதனும் இப்போ நடந்துக்கல. அப்படி நடந்துக்கிடலைனாலே இந்த பிரபஞ்சம் அழிவை நோக்கி போகுது. கல்கி பகவான் 10வது அவதாரத்தை விஷ்ணு பகவான் எடுத்துட்டாருன்னு தான் அர்த்தம் அப்படின்னு தான் பல நூல்களில் சொல்லியிருக்கு. மகாபாரத போரே வந்தது என்னென்னா, நியாய தர்மத்தை மீறி துரியோதனன் செய்த தவறுனால தான் அந்த மகாபாரத போர் வந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நியாயத்தையும் தர்மத்தையும் இந்த பிரபஞ்சத்தில் மக்களால் மீறிட்டாங்க, அதனால இந்த பிரபஞ்சம் மாற்றம் அடையுது, மாற்றத்தினால தான் இதெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த பிரபஞ்சம் அழிவை நோக்கி போயிட்டுருக்கு. இந்த கடைசி யுகம், அதாவது அந்த 4 யுகங்கள் இருக்குது. அந்த 4 யுகத்தில் நம்ம கடைசி யுகத்தில் இருக்கோம். இந்த கடைசி யுகம் எத்தனை லட்சம் ஆண்டுகள் இருக்கும், இப்படி பல கேள்விகள் இருக்குது இந்த கல்கி அவதாரத்தில். இப்போ ஒருவரோட பொருளுக்கு இன்னொருவர் ஆசைப்படுறது தவறு, ஒருத்தரோட மனைவியை இன்னொருத்தர் அடையணும்னு நினைக்கிறது தவறு, மற்றவங்க அதிக சொத்து வச்சுருக்காங்கன்னா அந்த சொத்தை அபகரிக்க நினைக்கிறது தவறு. இப்படி பல தவறுகள் நடந்துக்கிட்டே இருக்குது. அப்படி நடக்கும் பொழுது என்ன ஆகும்னா, இந்த பிரபஞ்சத்தில் கல்கி பகவான் எங்கோ ஒரு மூலையில் பிறந்து வளர்ந்து கொண்டு தான் இருக்கிறார். அவர் எப்போ இந்த பிரபஞ்சத்தை அழிப்பார் அப்படிங்கிறது நம்மளுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது. நம்மெல்லாம் அதை பார்க்க போகிறோமா இல்லையா என்ன தெரியலை. ஆனால் இந்த அழிவுன்றது கல்கியால் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. இந்த பிரபஞ்சத்தில் காலநிலை மாற்றங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது. பருவநிலை மாற்றங்கள் நடக்கும்னு சொல்கிறாங்க. அதாவது கல்கி அவதாரத்தில் பருவநிலை மாற்றம் வருன்றாங்க. ஆனால் நம்மளுக்கு இப்பயே இந்த பருவநிலை மாற்றம் வந்துவிட்டது. வெயில் காலங்களில் மழை பெய்யும், மழை காலங்களில் வெயில் அடிக்கும், குளிர் காலங்களில் காற்றடிக்கும், காற்றடிக்கும் நேரங்களில் மற்ற புயல்கள் வீசும். இப்படி பல சூழல்கள் உருவாகும். அதுக்குண்டான ஆரம்பம் இப்பயே நடந்து கொண்டு தான் இருக்கிறது. நம் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். மழை நினைத்த நேரம் பெய்கிறது. நம் முன்னோர்கள் காலங்களில் அவர்கள் குறித்து வைத்திருப்பார்கள், இந்த நேரத்தில் மழை பெய்யும், இந்த நேரத்தில் வெயில் அடிக்கும், இந்த நேரத்தில் மழை பெய்யும், காற்றடிக்கும், இப்படி பல விஷயங்கள் சொல்லலாம். அன்னைக்கு நம் முன்னோர்கள் குறித்து வைத்தபடி மழை பெய்யும். வானத்தை உற்று நோக்கி மேக கூட்டங்களை பார்த்தே சொல்வார்கள், இன்று இந்த திசையிலிருந்து மழை வரும், அந்த மழை இவ்வளோ நாள் பெய்யும் என்பார். இன்று வானொலி ஆய்வாளர்களாலே இந்த பிரபஞ்சத்தில் மாற்றத்தை கணிக்க முடியவில்லை. அந்த அளவுக்கு மிக மோசமாக இந்த பருவநிலை மாறிக்கொண்டிருக்கிறது. கல்கி பகவான் அவதரித்து என்ன செய்ய போகிறார் அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஒரு கேள்வியாகவே இருக்குது. அவர் என்ன செய்வார் என்றால், எங்கெல்லாம் நியாயம் இப்படி தர்மம் எங்கெல்லாம் மீறுதோ அங்கெல்லாம் அவர் தோன்றுவார். அவர் தோன்றி என்ன பண்ணுவார்? தன்னோட வாளால் அவர் இந்த பிரபஞ்சத்தவே அழிப்பாருன்னு சொல்லியிருக்காங்க. அவர் வெள்ளை குதிரையில் கையில் வாளோடு வருகிற மாதிரி கல்கி அவதாரம் உருவாகும்னு சொல்லியிருக்காங்க. அந்த கல்கி அவதாரத்தில் இந்த பிரபஞ்சத்தை மறுபடியும் அழித்து புதுசாக்கி மறுபடியும் மக்கள்லாம் இந்த பிரபஞ்சத்தில் பிறப்பாங்க. அதாவது இந்த பிரபஞ்சம் அழிஞ்சதுன்னா நம்ம இந்தியாக்குள்ளே தான் அந்த 10வது அவதாரம் அந்த கல்கி எடுக்கிறாரு. அது எங்கேயும் இல்லை, இமயமலை பகுதியில் ஒரு அழகான ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் தான் அவர் பிறக்க போகிறாரு. அப்படி அவர் அங்கே பிறந்து அங்கே வளர்ந்து இந்த பிரபஞ்சத்தை மறுபடியும் மறுசீரமைப்பார் அப்படின்றாங்க. மறுசீரமைப்பது இந்த பிரபஞ்சத்தை மறுபடியும் அழித்து அதில் மறுபடியும் மனிதர்கள் தோன்றுவார்கள். அதில் நம் ராமாயண காலத்தில் மகாபாரத காலத்தில் நம் பார்த்தது போல் மக்கள்கள் ரொம்ப நியாயத்துக்கும் தர்மத்துக்கும் கட்டுப்பட்டு வாழக்கூடிய ஒரு மனிதர்களால் இருப்பார்கள். பிறர் சொத்துக்கோ பிறரோட பொருளுக்கோ ஆசை கொள்ளாதவர்கள். மனதில் எந்த ஒரு சலனமும் இல்லாமல் வாழ்வார்கள். மனிதர்களுக்கு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இருக்காது. மற்றவர்களை அழித்து வாழணும் என்று நினைக்கக்கூடிய எண்ணங்கள் யாருக்குமே இருக்காது. ஆனால் இன்னைக்கு இருக்க சூழல்களில் அதிக மற்றவர்களை அழித்து வாழணும் என்று நினைக்கக்கூடிய மக்கள் சதவீதம் கூடிக்கொண்டே போகிறது. இப்படி கூடிக்கொண்டே போகிறது என்றால் கலியுகத்தில் கிருஷ்ண பகவான் 10வது அவதாரத்தை எடுத்து விட்டார் என்றுதான் அர்த்தம். அப்படி எல்லோரும் சொல்வது போலே இன்று நடந்து கொண்டே இருக்கிறது. பருவநிலை மாற்றம், சில நாடுகளுக்கும் போர் நடக்கிறது, மக்கள் அழிகிறார்கள். அப்படி பார்க்க போனால் அந்த நாடுகளில் அதர்மம் தலை தூக்குகிறது. அதனால் அந்த கல்கி பகவான் ஏதோ ஒரு மூலையிலிருந்து இயக்கி கொண்டுதான் இருக்கிறார் என்று எல்லோரும் நம்புகிறார்கள். இந்த கல்கி அவதாரத்தில் என்னெல்லாம் நடக்கப் போகுது, என்னெல்லாம் நடக்கும் என்பதை நாம் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு மிக தெளிவாக சொல்கிறேன். ஆனால் இன்று வரை நடக்கிறதை பார்த்தா கல்கி வந்துவிட்டார்.
மனிதன் மாறிவிட்டான், கல்கி வந்துவிட்டார். பிரபஞ்ச மாற்றத்தால் என்ன நடக்கப் போகுது என்று தெரியவில்லை. பொறுத்திருந்து பார்ப்போம். மக்கள் நியாய தர்மத்தை மீறும் பொழுது அழிவு சேர்ந்தே வரும் என்பது கல்கி பகவானின் வாக்கு. நன்றி, வணக்கம்.